இந்த புதிய பண்ணை மீன் சந்தை நாங்கள் உள்ளே போக போகிறோம். உள்ள பாருங்க, பார்த்து பார்த்து எடுக்கணும். எல்லா மீன் விலையும் அப்படியே. ஹலோ வணக்கம் மக்களே, நான் Sun Thanesh. இன்றைக்கு மக்களை வந்து எங்களோட யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த புதுசாக கட்டப்பட்ட இந்த பண்ணை மீன் சந்தை எல்லாரும் தெரியும். வந்து ஏற்கனவே வந்து ஒரு பழைய ஒரு கட்டடமான இருந்தது. அங்கே வந்து மீன்லாம் போட்டு விற்றவ இந்த பண்ணை மீன் சந்தை எல்லாம் தெரியும். இப்போ வந்து பார்த்தோம்னால் புது பில்டிங் ஒன்று கட்டி நிறையாக வந்து ஒரு துளசி என்ன மாதிரி ஏலங்கூர விஷயம் நடக்குது. என்ன மாதிரி வந்து இந்த மீன் சந்தை இருக்குன்னா காட்ட போகிறேன், நீங்களும் பார்க்கலாம். முக்கியமாக மக்களை வந்து எங்கள் சில புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதான் மக்களை பாருங்க, அந்த புதிய பண்ணை மீன் சந்தை நாங்கள் உள்ளே போக போகிறோம். அடுத்தது இங்கெல்லாம் பார்த்தோம்னா ஏற்கனவே வந்து இந்த பழைய மீன் சந்தை இருந்தது, அங்கால இருந்தது. நாங்கள் இப்போ அப்படியே உள்ளே போயிட்டு பார்ப்போமா. உள்ளே பார்த்தோம்னால் பாருங்க, இங்கால வந்து இனிதான் வந்து இந்த ஏலங்கூர விஷயம்லாம் நடக்க போகுது. அதை பார்த்து போட்டு அடுத்தது இந்த மீன் விற்கிற இடத்த போய் பார்ப்போம். உள்ளே போய் பாருங்க, அந்த பண்ணை மீன் சந்தை புதிய போட்டெல்லாம் போட்டு வச்சுக்கணும். மரக்கப்பெல்லாம் பட்டினோம். என்ன காரணம் என்றால் மேலே அந்த சீட்டுக்கு மேலே விழுந்தால் உடஞ்சி போடுமில்ல, சிக்கலாக போயிடும். அதில் வேறுங்க எல்லாம் வடியாக வட்டி கிளிய பண்ணினோம். நாங்கள் அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். அடுத்ததா உள்ளே வந்தோம்ன்றால் அப்புறம் இதில் வந்து இந்த மீனில் வந்து எவ்வளோ இங்கே வருது போகிறேன்னு சொல்லி இந்த சங்கத்தால் கணிப்பினம் இல்லை, அவையெல்லாம் கணிக்கணும். இதான் சந்தை பாருங்க, யாழ்ப்பாணத்து புதிய பண்ணை மீன் சந்தை. இதில் வேறுங்க அவ்வளோ மீன் வந்து அப்படியே குமிச்சு போட்டு எல்லாமெல்லாம் கூடிட மாட்டா. இது வந்து வெள்ளைச்சூடு பார்த்தீங்களா, அப்படியே பாஸ்கெட் ஃபுல்லாக அப்படியே போட்டு வச்சுக்கணும். ஆனால் அது என்ன மீன் அது? அது என்ன மீன் என்ன மீன் அது?
செங்கனி செங்கனி.
சங்கனி. என்ன அது? இதில் வேறுங்க பதியணும் எல்லாம் எவ்வளோ மீன் மெருது, எவ்வளோ மீன் கூறி எடுத்து கொண்டு போய் என்ன மண்டெல்லாம் பதியணும். அப்படியே தொகுத்து வாங்கலாம். இங்கே பாருங்க கூறினர்.
வேறு அடுத்தது அப்படியே முடிய முடிய வருதா? இன்னும் நிறைய மீன் வருமா? பாறைக்குட்டி, அங்கால சூடை, மணலை பாருங்க. அந்த ஐஸ் பாக்ஸில் வருது பாருங்க மீன், பாஸ்கல் வருதா? இந்த மீனெல்லாம் பாசையூர், மற்றது குருநகர், பொன்னால, அங்கே இருந்தெல்லாம் மீன் வரும். இங்கே சாவக்காடு அந்த ஊர். இங்கே பாருங்க அந்த அம்மாவை. இந்த வயசுலையும் அம்மா வந்து மீன் வாங்கி விற்கிறா. இப்போ உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், இந்த பழைய பண்ணை சந்தையில நின்றுப்பா மீன் விற்பா. பேசுறா பார்த்தீங்களோ? இங்கால நண்டு எல்லாம் இருக்கு.
இந்த பாருங்க திரளி. ஓகே ஓகே. எவ்வளோ வாங்கினீங்க?
இது ஆயிரம் ரூபா.
கிலோ வாங்கிட்டு வா.
இல்லை இல்லை, கிலோ முந்நூற்றம்பது.
கிலோ முந்நூற்றம்பது ரூபா திரளி. ஓகே, பரவாயில்ல, மலிவா இருக்கு. ஆனால் அதுக்கு என்ன பேர் இருக்கு இந்த மீனுக்கு? முரலா? குள்ள முரல். குள்ள முரல். ஓ, போட்ட போயினமா அப்படி அள்ளி போடினோம். இதில் பாருங்க இந்த சூற மீனை. இந்த இது என்ன இது? ஆ பாருங்க, சுறா போகுது பாருங்க. இந்த சுறா மீன் நல்ல பாச்சுரா போட்ட போறாரா? அம்மா அடியோ, பாச்சுரா நல்ல ரத்தம் அப்படியே பாருங்க, அப்படி தெரியுது. நான் நினைக்கிறேன் அப்படி உடல் மீன் உயிர் பாருங்க, என்ன துடிக்குது பாருங்க, தான் துடிக்குது, ஆடுது. இந்த ஆயிரத்தி எழுநூறுவாங்க கிலோ.
எண்ணூறு.
முடிய முடிய அந்த பாக்ஸ்ல இருந்து மீன் எடுத்து கொண்டு வரணும் உள்ள மார்க்கெட்டுக்குள்ள. இவ்வளோ நேரம் மக்கள் வந்து இந்த ஏலங்க ஒரு விஷயம் தான் பார்த்துனாங்க. அதாவது இந்த மீனை வந்து எடுத்து கொண்டு வந்து இந்த பாக்ஸில் வச்சு அப்படியே இந்த மீன் விற்கிறாங்க வந்து அப்படி தொகுத்து வாங்கினோம். அந்த விஷயம் தான் பார்த்துனாங்க. அடுத்தது வந்து இந்த எவ்வளவு மீன் வந்து இந்த மார்க்கெட்டுக்குள்ளே இந்த மீனவர்களை விற்கிறவனை காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். அப்படியே கொண்டு கொட்டினோம். என்ன மீன் இது? மணலை, சுறா. ஓ கடவுளே, எங்கே இன்னும் பேர் பாருங்க, பெரிய முதல்.
சுறா ஆயிரமா கிலோ, ஆயிரமா, ஐம்பதா, நூறா, சுறா ஆயிரத்தி நூறா, ஆயிரத்தி நூறா, ஆயிரத்தி நூறா, சுறா ஆயிரத்தி நூறா கிலோ. ஏ சுறா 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 ஆயிரத்தி நூறா, ஆயிரத்தி நூறா, ஆயிரத்தி நூறா, ஆயிரத்தி நூறா கிலோ. நூற்றி ஐம்பதா, ஐம்பது, இருநூறா,
கடவுளே, மீனை பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ் மீனா.
இருநூறா, ஐம்பதா, இருநூற்றி ஐம்பதா, ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கிலோ, ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது, ஐம்பதா, ஐம்பது கிலோ, ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதா, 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 ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறா, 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 ஆயிரத்தி முந்நூறு கிலோ போடா, ஆயிரத்தி முந்நூறு ஐம்பதா, ஐம்பது ரூபா கழிப்பேன், ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது கிலோ, ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது, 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 ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது, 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 ஆயிரத்தி நா ஆயிரத்தி கூட ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது, ஐம்பது ஒரு ஐம்பது ரூபா போடு, ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது, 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 ஆயிரத்தி நானூறு கிலோ, நானூறு, நானூறு, ஐம்பது, நானூற்றி ஐம்பது, ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஐநூறு,
அப்படி சத்தம் பார்த்தீங்களா? கடவுளே, அப்படி இல்லை சோத்த மீன். சரி, எப்படி அடுத்தது பார்ப்போம் வேணாம். சரி, அப்படியே இங்கால மக்களை பார்த்தோம் என்றால்
ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு,
மீன் வந்து இங்கால விற்கணும் கூறி அதில் பார்ப்போமா.
ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, ஐம்பது,
இதில் பாருங்க இறாலுவல்
ஐம்பது, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது.
பாருங்க, அவ்வளோ வடிவேலாம் வந்து பாருங்க, அடிக்க வச்சுக்கணும் பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இதில் வந்து எல்லா விலையும் வந்து அப்படியே போட்டுக்கணும் பாருங்க. அந்த இதில் பாருங்க, அந்த அண்ணா வந்து எல்லா மீன் விலையும் அப்படியே சின்ன ஒரு குட்டி பாஸ்கெட்டில் போட்டு வச்சுக்கிறார். உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம் பண்ணு பாருங்க. அந்த நாங்கள் கேட்க தேவையில்லை, அப்படியே பார்க்கலாம் விலையை. கனவா வந்து பாருங்க, ஒரு கிலோ ஆயிரத்தி எழுநூறுவா. இங்கே சின்ன பாறை ஒரு கிலோ ஆயிரம் ரூபா. விளமீன் ஆயிரத்தி இருநூறுவா. இங்கால இதுக்கு என்ன பேர்? இதுக்கு ஒட்டி, அது ஒட்டி என்ன தொள்ளாயிரம் ரூபா கிலோ ஒட்டியோ. இந்த இறால் வந்து சின்ன ஆயிரத்தி முந்நூறுவா கிலோ. இது ஆயிரத்தி எண்ணூறுரூவா. எல்லா விலையும் போட்டுக்கிறாரா. அங்கே நண்டுலாம் இருக்குது பாருங்க. பெரிய ஓட்டு கனவா வந்து ஆயிரத்தி நானூறுரூவா.
பார்த்தீங்களா? அப்படியே பேக்கில் கட்டி நீட்டாக வச்சுக்கிறார். இங்கே பாருங்க, அவ்வளோ வாக்கள் வந்து இந்தியாவில் என்ன மண் நினைக்கிறோம். அப்படி பார்ப்போமா? ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி மீன் விழாலாம் போவோம். நாங்கள் அப்படியே ஒவ்வொன்றோட பார்ப்போம் கேட்போமா? விலை குறைவாக இருக்குது பாருங்கண்ணா. இதுக்கு என்ன பேர் இருக்கு?
இது பூச்சல் மதனம்.
பூச்சலா? எவ்வளோ போகுது கிலோ?
இது கிலோ விலை குறைவு.
என்ன விலை? ஒரு கிலோ வந்து இந்த மீன் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா. ரைட், நானூறுரூவா. ஓகே. இங்காலையும் வந்து அவ்வளோ இதுக்கு வேறு நிறையா நிற்கணும். சரி, என்ன பாருங்க, நல்லா வடிவான அடுக்கி நண்டு வெள்ளை சூடு. ஆனால் எவ்வளோ சூற மீன் போகுது? சூற என்ன விலை?
மலிவா போட்டு நான் சோதரை வடுங்க.
எவ்வளோ போகுது? எவ்வளவு?
ஆயிரம் ரூபா போட்டு ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா போகுது. ரைட், வாங்கி வாங்க. ஆ ஓகே. ஆ வாங்கி வா வாங்கி வா வாங்கி வா. நல்லா பெரிய உள்ள மீன் பார்த்தீங்களா? பாருங்க, மேலே வந்து லெவல்ஸ் இல்லாம மடியாக கட்டி அடித்து லைட்லாம் போட்டு ஃபேன்லாம் போட்டு எப்படி வச்சுக்கிற மாட்டேன். இங்கால முரல் மீன், முரல் எவ்வளோ போகுது? முரல் இது கிலோ ஆயிரம் ரூபா போகுதா? அது திருக்க பரவாயில்ல. பாப்போம். பெரிய சீலை வேறு வேண்டாம், பெரிய பாறை, கடுங்கனி பாறை. இங்கே இங்கே பாருங்க, எல்லா மீனும் இருக்கா? சூறை சூறை சூறை. ஆ இது விலை ஏற்கனவே கேட்டு நான் நினைக்கிறேன். ஆ எவ்வளோ போனது?
இது கிலோ ஆயிரத்தி நூறு,
ஆயிரத்தி நூறுரூவா. இது பாறை ஆயிரத்தி முந்நூறு.
வேறு ஆயிரத்தி முந்நூறு.
கரங்கனி பாறை. இது என்ன மீன் இது?
இது இது என்ன மீனம்மா? ஏய் அம்மா, என்ன மீன்? என்ன மீன்? கருவாச்சல, கருவாச்சல, கருவாச்சல.
ஆ
இது உலகம் எழுநூறு.
கருவா அறத்தில் எவ்வளோ போகுது இது கிலோ?
கருவாச்சல, கருவாச்சல இது உலகம் வந்து எழுநூறு.
இரநூறுவா. ஆ அப்படியா? Okay right.
இறால் இறால் ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஆள் பரவாயில்ல, தரத்து ஆள் நல்ல இறால் என்ன ஐயா, பரவாயில்ல, நல்ல இறால்.
ஆயிரத்தி அஞ்சூறு,
ஓ பாருங்க, அப்படியே அடுக்கி. இது நல்ல கனவாயா?
ஆயிரத்தி அறுநூறு.
ஆயிரத்தி அறநூறுவா கனவா இது.
ஆன்லைன் வருமோ?
கண்டிப்பாக வரும். நான் போய்க்கு தரேன் ஐடியா. Okay right okay. இன்றைக்கு பரவாயில்ல, இந்த சூறை மீன் கூட வந்திருக்கு பார்த்தீங்களா? சூறை, சின்ன பாறை.
அப்படி இங்கெல்லாம் வந்து ஒரு அங்கிள் வச்சுக்கிட்ட பாருங்க. இதில் வந்து துள்ளு மண்டை. ஆனால் எவ்வளோ போகுது துள்ளு மண்டை? ஆயிரம் ரூபா. பார்த்தீங்களா? அப்படி எல்லாம் உட மீன் தான் பாருங்க. நல்லா மலிவாக இருக்கு இன்றைக்கு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்க. இங்கெல்லாம் பாருங்க, நல்ல பெரிய மீன்கள், சுறா, பெரிய விள மீன், எல்லாமே பெரிய மீன் தானே. எல்லாம் கட் பண்ணி வடிவா நீட்டாக வட்டிலாம் வச்சுக்கணும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஒரு கிலோ கணக்காக பார்த்து பார்த்து எடுக்கலாம். பார்க்கவே உண்மை ஆசையாக இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், என்ன போகுது உங்களோட பாச்சுரா? கிலோ மூவாயிரம் போகுது பாச்சுரா. ரைட், பாச்சுரா மூவாயிரம் ரூபா பாருங்க. ஆ, நிறைய கிலோ படி பார்த்து எடுத்தால் குறைச்சி போடிமாம்மா. அப்படி இங்கே பெரிய வில மீன் பாருங்க, நான் அடுக்கி வச்சிருக்கு. மணலை, பெரிய பாறை. இன்னும் வந்து இந்தியாவில் ஆற்று இன்னும் எடுக்கலை. வேறு வேறு இடங்கள் பாருங்க. அந்த நம்பர்லாம் போட்டு இருபத்தி மூணு, இருபத்தொண்டு, இந்தியாவில் இருபத்தி ரெண்டு அப்படி ஒவ்வொரு ஒரு குத்தகைக்கு தேவையான அழைப்பிடம் போல். இங்கால இங்கால நாக்கு இன்னும் பெரியல. இங்கே பாருங்க, மீனை வந்து வெடி பாருங்க. பாருங்க, எல்லாம் அந்த குத்திலாம் போட்டு அதுக்கிட்ட மேலே பட்டு வருது. எல்லா மீனும் தேவைன்னா அதுக்கிட்ட மாதிரி வெட்டிலாம் குடிப்போம் வடிவா. பாருங்க எவ்வளோ வேலை செய்யணும் கொஞ்சம் கனவை எல்லாம் உங்களை விளை மீன் எல்லாம் வடினேன். வட்டி பார்ட்ஸ் பார்ட்ஸாக போடிதாம்மா. அதே மாதிரி இஞ்சாலையும் பாருங்க வடினா. ரைட் ரைட் பார்த்தீங்களா? ரைட், ஓகே மக்களே, அவ்வளோதான். பார்த்துருப்போம் யாழ்ப்பாண பண்ணை மீன் சந்தை. சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்களோட யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த புதுசாக காட்டப்பட்ட அந்த பண்ணை மீன் சந்தை வந்து என்ன மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு காட்டியிருப்பேன். உண்மையில பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இடப்பெறப்பு கூடிய சந்தை உண்டு. பரவாயில்ல, கொஞ்சம் மீன் மலிவாக இருக்குது. இன்னும் வந்து நிறைய பேர் வருவினம்மா. அதால் இப்போ பார்த்தோம்னா கொஞ்சம் பேராக வந்தவன், ஆனால் மீங்க பரவாயில்லை. மற்றது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க. உங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதுவரைக்கும் Sun Thanesh, நன்றி, வணக்கம்.